அங்கே நிற்கட்டுமா? அங்கே நிற்கட்டுமா?
லைவா?
ஆ, அங்கே நிற்கட்டுமா?
ஆ ஆ போ.
புது வண்டி எடுத்துகிட்டு போகட்டுமா?
லைவ் ஆயிடுச்சா?
இல்லை, வந்தோன்னே ஒரு வயசு சொன்னேன், அந்த 2 வயசு சொன்னேன்னு. ஆ சும்மா 5 நிமிஷம் போனோடனே வந்துடு. 6 நிமிஷம் 7 நிமிஷம் போனோடனே.
ஒரு இந்த கேரட் ஒரு கேரட் எவ்வளோ?
ஒரு கேரட் கிலோ
ஒரு நிமிஷம். அது பையில போட்டு கொடுப்பேன். ஒரு 50 ரூபாய்க்கு.
தள்ள முடியாதுங்க. ரேட்டு கம்மியாக தான் கொடுப்பேன். நீங்கள் பரவாயில்லையா? எடுத்துக்கிறீங்களா?
தக்காளி என்ன ரேட்டு? தக்காளி என்ன ரேட்டு மாமா? 250ங்களா? அதுங்க முன்னாடி இருக்குது
150 ரூபா.
200 ரூபாய்ங்களா?
இது வந்து 150 ரூபா.
பாருங்க, 200 ரூபாய்க்கு அப்படி தக்காளி இருக்கு பாருங்க. இது 250, டிப்பரே 250.
உடசுதா உனக்கு? உடச்சுன்னு சொல்லி போட்டு நல்லா காட்டு எடுத்துருக்கீங்க.
இப்போ போட்டு இருந்தா போடுங்க. எல்லாம் பழங்கள் காய்கறிகள் எல்லாம் காலையில் 6 மணி 3 மணிலேருந்து காலையில் 8 மணி வரையும் ரோட்டில் எல்லாமே இருக்கும். எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. பூண்டு உழவர் சந்தைக்கு முன்னாடியே 1 கிலோமீட்டர் தூரம் வரையும் காய்கறிகள் எல்லாம், பழங்கள் காய்கறிகள் எல்லாம் அனைத்து வகையான பொருள் ரோட்லேயே ஒரு 8 மணி வரையும் இருக்கும். காய்கறி தர்பூசணி கிலோ 20 ரூபா.
5ஆம் தேதி போனா 2 வாரம் பெட் ரெஸ்ட்டாக இருக்குன்னாங்க.
கீரை வகை, பழங்கள், தர்பூசணி. முலாம்பழம் எவ்வளோங்க? 20 கிலோ எவ்வளவு முலாம்பழம்? 25ஆ? பூசணி, தர்பூசணி
22.
22 ரூபா ஹோல்சேல் ரேட்டு. 100 கிலோ எடுத்தா
தாங்க 22. 100 கிலோ தாங்க 22. ஒரு கிலோ 25 ரூபா.
22 ரூபா கிலோ. கொய்யாப்பழம் வர்றது இல்லையா?
கொய்யாப்பழம் முடிஞ்சு.
சீசன் முடிஞ்சுங்களா? அண்ணாச்சி பழம்,
கொய்யாப்பழம் வந்தது முடிஞ்சுச்சு. 10 பாக்ஸ்.
கொய்யாப்பழம் எவ்வளோ பாக்ஸ் போச்சு?
1300 ரூபா.
1300.
முடிஞ்சிருச்சு. கடை.
அண்ணாச்சி பழம் எவ்வளோங்க?
50 ரூபா.
கிலோ 50 ரூபா. எங்கள் அப்பா தானே. இந்த வரேங்க சார். வரேங்க. கடைக்கு லேட் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பணும்.
கீரையெல்லாம் கொஞ்சம் டிமாண்டாக போயிடுச்சு. போயிட்டு வா. காயெல்லாம் எடுத்து சரி வரேன். ஐயோ, அங்கே இருந்து அங்கே வரையும் ஃபுல்லாக கூட்டம் தான். கடைக்கு லேட் ஆயிடுச்சு.
கேமரா போட்டு பாய்.
ஆமாம், காய்கறிலாம் ரேட்டு கம்மி மாறி இருக்குங்களா இல்லை அப்படியே இருக்குங்களா?
காய்கறி கொஞ்சம் டிமாண்டுங்க.
டிமாண்ட் ஆயிடுச்சுங்களா?
அவரைக்காய் கொஞ்சம் வச்சுங்க, கத்திரிக்காய் கொஞ்சம் வச்சு, அப்புறம் மற்றதெல்லாம் நார்மல் தாங்க.
ம்,
30, 30, 40 அவ்வளோதான்.
நார்மல் தான். 30 40 தான்.
எந்த காய் எடுத்தாலும் அவ்வளோ.
எந்த காய் எடுத்தாலும் அவ்வளோதான். கத்திரிக்காவும் அவரைக்காவும் மட்டும் டிமாண்டுங்களா?
அவரைக்காய், கத்திரிக்காய், பாவக்காய், பாவக்காய், பீக்கிங்காய் 4 ஐட்டம் ஜாஸ்தி.
ம், பாவக்காய்.
அப்புறம் எல்லாம் 30, 30, 25, 40 இவ்வளோதான் இருக்கும் எல்லாமே.
ம், அவ்வளோதான். எல்லாமே கம்மி. வெங்காயம் ரேட்டுங்களா? சின்ன வெங்காயம் பெரிய
வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் ரேட்டு குறைஞ்சிருச்சுங்க.
ஆ
4 கிலோ 100, 3 கிலோ 100. பெரிய வெங்காயம் 6 கிலோ 100, 5 கிலோ 100.
ம். வரத்து அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா?
வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. வடநாடு ஃபுல்லாக பெரிய வெங்காயம் நிறையா வருதுங்க.
சரி சரிங்க.
நிறையா வருது, எல்லாம் விலை கம்மி ரேட்டு.
சரி சரி. இது விலை மாற்றம் இருக்குமா வர்ற காலத்தில்?
வர காலத்தில் இப்போதைக்கு மாற்றம் வராதுங்க.
ஹலோ.
அதாவது இது பூரா டிமாண்டாக இருக்க வாய்ப்பு கம்மி தான்.
ம், சரி சரிங்க. சரிங்க. ஆ சொல்லுங்க. ஹலோ சொல்லுங்க.
அவர் பீரடை போடு, பீரடை போடு, அங்கே இருக்கிற பீரடை போடலாம்.
நான் ஹலோ.
சொரக்காய் இருக்கு, சொரக்காய் இருக்கு. இன்னைக்கு ஒரு ஐயா ஒரு
சரி ஹலோ, ரொம்ப நன்றிங்க. ஆ.